வணக்கம். Sri pappathi amman jothidam. நீங்கள் என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னா, கண் திருஷ்டி பாதிப்பு யாருக்கு, அதாவது இயற்கையாகவே யாருக்கு கண் திருஷ்டி பாதிப்பு அதிகம் ஏற்படும், அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருவருக்கு கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கண் திருஷ்டி பாதிப்பு யாருக்கு அதிக பிரச்சனை ஏற்படுத்தும்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் சனி பகவான் இருந்தாலும் சரி, லக்கணத்தை சனி பார்த்தாலும் சரி, ராசியில் சனி பகவான் இருந்தாலும் சரி, ராசியை சனி பார்த்தாலும் சரி, அல்லது மகரம், கும்பம், லக்கணம் ராசியில் பிறந்தவங்களுக்கும் அனுசம், பூசம், உத்திராடத்தி இந்த சனியோட 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இயற்கையாகவே கண் திருஷ்டி பாதிப்பு அதிகம் இருக்குன்னு அர்த்தம். இது போன்ற அமைப்புள்ளவர்கள் வந்து தன்னை அதிகம் விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதாவது எளிமையாக வாழ்க்கையில் வாழ வேண்டும். அதிக ஆடம்பர செலவும் பண்ணக்கூடாது. இது போன்ற அமைப்புள்ளவர்கள் வந்து எந்த ஒரு செயலை செய்தாலும் செய்து முடித்த பின்னரே அந்த செயலை பற்றி மற்றவங்களை சொல்லணும். இல்லைன்னா அந்த செயல் செய்யாமலேயும் மற்றவங்களுக்கு சொன்னாங்கன்னா அந்த செயல் வந்து தடைப்பட்டு போயிடும். இவங்க வந்து எப்போதுமே ரகசியம் வந்து தனக்குள்ளே வச்சுருக்கணும், வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது. இது போன்ற அமைப்புள்ளவர்கள் வந்து தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்யும் போது இந்த கண் திருஷ்டி பாதிப்பு குறையும்.